லா இலாஹ இல்லல்லாஹு, லா இலாஹ இல்லல்லாஹு, லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹி.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب، ومن يتوكل على الله فهو حسبه، إن الله بالغ أمره قد جعل الله لكل شيء قدرا، أو كما قال عليه الصلاة والسلام. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي، أدركني يا رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், தோழர்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள் மற்றும் இங்கு குழுமிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே வேண்டி விரும்பி கேட்ட பரக்கத்திற்குரிய முதல் மாதமாகிய ரஜபு மாதத்திலே அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த துஆவை கேட்டார்களோ அந்த துஆவை கொண்டு ரஜபு மாதத்திலேயும் ஷஅபான் மாதத்திலேயும் அல்லாஹ் பரக்கத்தை தருவானாக. ரமலான் மாதத்தை நிறைவாக அடைந்து அந்த மாதத்திலே இஹ்லாஸோடு எல்லா அமல்களையும் செய்யக்கூடிய தௌஃபீக்கையும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியமான வாழ்க்கையும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. கண்ணியமிக்கவர்களே, முந்தி காலத்திலிருந்தே இந்த மாதம் என்பது புனிதமான காலமாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றார். அறியாமை காலத்திலே வாழ்கின்ற மக்களும் கூட ரஜப மாதம் வந்துவிட்டால் புனித மிகுந்த மாதங்கள் நான்கு என்பதாக அல்லாஹ் சொல்லி தந்திருக்கின்றார். அந்த நான்கு மாதங்கள் வந்துவிட்டாலே குறைஷி குலத்தை சார்ந்திருக்கக்கூடிய காபிர்களும் கூட இந்த மாதத்திற்கு மரியாதை கொடுக்கக்கூடியவர்களாக வாழ்ந்திருக்கின்றார்கள் என்பதை வரலாறு சொல்லி காண்பிக்கின்றது. அவுஃப் இப்னு மாலிக்குல் அஸ்ஜாயி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஒரு தடவை என்னுடைய மகனாரை காணவில்லை, அவர்களை காணவில்லை என்பதாக நான் ஊரெல்லாம் தேடிக்கொண்டிருக்கின்றேன். என்னுடைய மகனாரை மக்காவை சார்ந்திருக்கக்கூடிய முஷ்ரிக்கீன்களே கைது செய்திருக்கின்றார்கள் என்பதையும் நன்றாகவே விளங்கியிருக்கின்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு சமூகத்திற்கு வருகின்றேன். யா ரசூலல்லாஹ், என்னுடைய மகனை மக்காவை சார்ந்திருக்கக்கூடிய இணை வைக்கக்கூடிய மக்கள் கடத்தி சென்றதாக கைது செய்து வைத்திருப்பதாக நான் கருதுகின்றேன், தாங்கள் துஆ செய்யுங்கள் என்பதாக சொல்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் உடனடியான பதிலை சொல்கின்றார்கள். தோழரே, பயப்பட வேண்டாம், உடைய மகன் நிம்மதியாக இருக்கின்றார், சலாமத்தோடு திரும்பி வருவார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஆறுதலை சொல்லி அனுப்புகின்றார்கள். இந்த சஹாபி சென்று விடுகின்றார்கள். சில நாட்கள் கழித்ததற்கு பின்பாக அதே மகனார் யார் காணாமல் போய்விட்டாரோ, யாரை கைது செய்து அந்த முஷ்ரிக்கீன்கள் கடத்தி சென்றார்களோ அந்த மகனை நீ திரும்ப அனுப்பிவிடுகின்றார்கள். எந்த சேதாரமும் இல்லாமல் நிம்மதியான முறையிலே ஊருக்கு வந்து சேருகின்றார்கள். அவர்கள் வரும்போது வெறுமனே வரவில்லை, அவர்களோடு சேர்ந்து ஒரு ஆட்டு மந்தையும் சேர்ந்து வருகின்றது. அல்லாஹ் தஆலா அவர்கள் விஷயமாக திருமறையை சார்ந்திருக்கக்கூடிய மேலே குறிப்பிட்ட வசனத்தை அல்லாஹ் இறக்குகின்றான். ومن يتق الله يجعل له مخرجا. யார் அல்லாஹ்வை பயந்து வாழுகின்றார்களோ, தக்வாவோடு வாழுகின்றார்களோ அந்த மக்களுக்கு அல்லாஹ் தஆலா பலவிதமான பாதைகளை அல்லாஹ் திறந்து விடுகின்றான். அவர்கள் அறியாப்புறத்திலிருந்து நிறைவான ரிஸ்கை அல்லாஹ் வழங்குகின்றான் என்பதை திருமறை வசனமாக அல்லாஹ் இறக்கி தருகின்றான். அந்த மக்காவை சார்ந்திருக்கக்கூடிய முஷ்ரிக்கீன்கள் இந்த சிறுவரை கடத்தி சென்று புனிதமான மாதமாக இருப்பதன் காரணத்தினால் இவரை ஒன்றும் செய்யவில்லை. இவருக்கு ஆடுகளை மேய்க்கக்கூடிய பொறுப்புகளை வழங்கிவிட்டார்கள். ஆடுகளை மேய்த்துக் கொண்டே இருக்கின்றார்கள். சில நாட்கள் ஆடுகளை மேய்த்ததன் காரணத்தினால் இந்த சிறுவரோடு அந்த ஆடுகள் பாசத்தோடு பழக ஆரம்பிக்கின்றது. ஒரு நாள் அந்த கடத்தி சென்ற அந்த மனிதன், அந்த முஷ்ரிக் இவர்களை விடுதலை செய்வதற்காக நினைக்கின்றார். இவர்கள் வரும் நேரத்திலே இவர்களுக்கு பின்னால் இத்தனை நாட்களாக மேய்த்துக் கொண்டிருந்த அந்த ஆட்டு மந்தை பாசத்தோடு திரும்பி இவர்களுக்கு பின்னாலேயே விரண்டு வந்த அந்த வரலாறை பார்க்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அந்த சஹாபி வருகின்றார்கள். யா ரசூலல்லாஹ், என்னுடைய மகனார் வந்து விட்டார்கள், அவர்களோடு சேர்ந்து ஆட்டு மந்தையும் வந்திருக்கின்றது, நான் என்ன செய்வது என்பதாக கேட்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லுகின்றார்கள், தோழரே, அல்லாஹ்வை பயந்து வாழ்ந்ததன் காரணத்தினால், அல்லாஹ்வை அஞ்சி வாழ்ந்ததன் காரணத்தினால் அல்லாஹ் தஆலா அறியா புறத்திலிருந்து அவனுடைய புறத்திலிருந்து ரிஸ்கை பலவிதமான பாதைகளை உங்களுக்கு அல்லாஹ் திறந்து விட்டிருக்கின்றான். அல்லாஹ் தந்த நியமத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லிவிட்டு மேலே குறிப்பிட்ட வசனத்தை சஹாபா பெருமக்களுக்கு மத்தியிலே ஓதி காண்பித்தார்கள் என்ற செய்திகளை பார்க்கின்றோம். ஒரு தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி கரத்திலே 10 திருகத்தை வைத்திருக்கின்றார்கள். 10 தங்க காசை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கையிலே வைத்திருக்கின்றார்கள். அந்த 10 தங்க காசிலிருந்து 4 தங்க காசுகளை கொடுத்து ஒரு சட்டையை வாங்குகின்றார்கள் தங்களுக்கு என்பதாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு சட்டையை 4 காசுகளுக்கு, தங்க காசுகளுக்கு வாங்க சில மணித்துளிகளிடையே ஒரு யாசகர் வருகின்றார். யா ரசூலல்லாஹ், எனக்கு தேவை இருக்கின்றது, ஒரு சட்டையை தாருங்களேன் என்பதாக கேட்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் தங்களுக்காக வாங்கி வைத்த அந்த 4 திரகத்திற்கு தங்க காசுக்கு பெருமான அந்த சட்டையை அந்த ஏழை மனிதனுக்கு வழங்கி விடுகின்றார்கள். இவர் வழங்கிய சில மணித்துளிக்கு பின்பாக மீண்டும் ஒரு சட்டையை வாங்குகின்றார்கள். 4 திரகத்திற்கு வாங்குகின்றார்கள். வாங்கியதற்கு பின்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி ஒரு பெண்மணி வருகின்றார்கள். யா ரசூலல்லாஹ், நான் மிகவும் கஷ்டப்படுகின்றேன் என்பதாக தன்னுடைய கஷ்டத்தை முறையிட்டு அந்த பெண்மணி அழ பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் 4 திரகத்திற்கு தங்க காசிற்கு நான் சட்டையை வாங்கிவிட்டேன், இடத்திலே இருப்பதோ 2 தங்க காசுகள் தான் இருக்கின்றது, அதை வைத்துக் கொள்கிறேன் என்பதாக அந்த அம்மையாரிடத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த தங்க காசுகளை கொடுத்து விடுகின்றார்கள். அந்த 2 தங்க காசுகளை பெற்ற அந்த அம்மையார் தங்க காசை வாங்கியது மட்டுமல்லாமல் மீண்டும் தேம்பி அழுகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் கேட்கின்றார்கள், பெண்மணி அவர்களே, அழுவதற்கான காரணம் என்ன? உங்களுக்கு தேவையான செலவிற்கான சில தொகைகளை தந்துவிட்டேன், மீண்டும் தேம்பி அழுகின்றீர்களே, அதற்கான காரணம் என்ன என்பதாக கேட்கின்றார்கள். அந்த அம்மையார் சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், இன்ன குலத்தை சார்ந்திருக்கக்கூடிய இன்ன மனிதனிடத்திலே நான் அடிமையாக இருக்கின்றேன். என்னை அடிமை தளத்திலிருந்து அவர் விடுதலை செய்யவில்லை, அவருக்கு தெரியாமல் வெளியே தப்பி ஓடி வந்து விட்டேன். இனிமேல் அவரிடத்திலே சென்றால் மிக கொடூரமான தாக்குதல்களை அவர் நடத்துவார், அவருடைய கொடுமைகளை என்னால் தாங்க முடியாது, எனவேதான் அவரிடத்திலே மீண்டும் எப்படி செல்வது என்பதாக பயந்து அழுகின்றேன் என்பதாக அந்த அம்மையார் சொல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த அம்மையாரை தங்களோடு அழைத்து சென்று அந்த குறிப்பிட்ட வீட்டிற்கு செல்கின்றார்கள். வீட்டின் உரிமையாளராகிய அந்த எஜமானிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் ஆறுதலாக சொல்கின்றார்கள், தோழரே, இந்த அம்மையார் தவறுதலாக வந்துவிட்டார்கள், அவர்களை மன்னித்து விடுங்கள், அவரை உங்களுடைய அடிமை தளத்திலேயே வைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் வேண்டுகோள் வைக்க அந்த மனிதர் ஆடி போய்விடுகின்றார். ஈருலக தலைவர் கண்மணி ஸல்லல்லாஹு அவர்கள் நம்முடைய வீட்டிலே வந்து இந்த பெண்மணிக்காக சிபாரிசு செய்கின்றார்களே, இந்த பெண்ணை இதற்கு மேலும் அடிமையாக வைக்க வேண்டுமா என்பதாக நினைத்த அந்த எஜமானர் அந்த பெண்ணை அதே இடத்திலேயே உரிமை விட்டு விடுகின்றார். இனிமேல் எனக்கு அடிமை கிடையாது, உன்னை சுதந்திரமான பெண்ணாக நான் மாற்றி விடுகின்றேன் என்பதாக அந்த எஜமானன் சொல்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த நேரத்திலே சொல்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழித்த அந்த 2 திருகமும் 4 தங்க காசுகளுக்கு வாங்கிய அந்த சட்டையை அன்பளிப்பாக வழங்கியதும் எவ்வளவு பெரிய பரக்கத்தான பொருளாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான் தெரியுமா என்பதாக அந்த பெண்ணை பார்த்து சொல்லிவிட்டு சொல்கின்றார்கள், 4 தங்க காசுகளுக்கு ஒரு ஏழைக்கு வழங்கிய அந்த சட்டை 2 தங்க காசுகளை உனக்கு அன்பளிப்பாக வழங்கியது இந்த இரண்டின் காரணத்தினால் அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய பரக்கத்தின் காரணத்தினால் உன்னை விடுதலை செய்திருக்கின்றான். இது அல்லாஹ் வழங்கிய மிகப்பெரிய பாக்கியம், பரக்கத் என்பது இதுதான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த பெண்ணை பார்த்து சொல்லிய அந்த வரலாறை பார்க்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு தடவை ஒரு குடும்பத்தை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு ஏழையான குடும்பம், அதே நேரத்திலே மிகவும் கருணையோடு வாழக்கூடிய, இரக்கத்தன்மையோடு வாழக்கூடிய உயர்ந்த குடும்பம். அந்த குடும்பத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்களுக்கு விருந்துக்காக அழைக்கின்றார்கள். விருந்துக்கு சென்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் விருந்தை சாப்பிட்டு விட்டு வெளியே வருகின்றார்கள். வீட்டின் உரிமையாளர் பெருமானார் ஸல்லல்லாஹு துஆவை எதிர்பார்த்தவராக வெளியே வருகின்றார். அப்துல்லா இப்னு பிஷ்ர் ரலியல்லாஹு அன்ஹு தந்தையார் தான் வெளியிலே வந்தவர்கள் வந்து சொல்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், என்னுடைய குடும்பத்திற்காக துஆ செய்யுங்கள் என்பதாக வேண்டி நிற்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கின்றார்கள், யா அல்லாஹ், இவருடைய எல்லா விஷயங்களிலையும் பரக்கத்தை செய்வாயாக, இவருடைய குடும்பத்தை சார்ந்திருக்கக்கூடிய அனைவருடைய அனைத்து பாவங்களையும் மன்னித்து விடுவாயாக என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் மிக உருக்கமான துஆவை கேட்கின்றார்கள். இந்த துஆவிற்கு பின்பாக அந்த குடும்பம் மிகவும் வளத்தோடு வாழ்ந்தது, பரக்கத்தாக வாழ்ந்தது என்ற வரலாறை பார்க்கின்றோம். பரக்கத் என்பது மிகப்பெரிய செல்வத்தோடு வாழ்வது கிடையாது, மாறாக இருக்கும் செல்வத்தை வைத்து நிறைவோடு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அதுதான் மிகப்பெரிய பரக்கத்தாக மார்க்கம் சொல்லித் தந்திருக்கிறது. மிகப்பெரிய பொருளாதாரத்தை வைத்திருப்பது, மிகப்பெரிய மாளிகையை வைத்திருப்பது, அதிகமான குழந்தை பேறுகளை பெற்றிருப்பது, நிறைய கல்வி ஞானங்களை பெற்றிருப்பது, இது அழகர் பரக்கத்தல்ல. மாறாக கொஞ்சமாக இருக்கக்கூடிய ஒரு பொருளை வைத்து நிறைவாக ஆக்கிக் கொள்ளக்கூடிய வாழ்க்கையை அல்லாஹ் தந்துவிட்டால் அதுதான் பரக்கத் என்பதாக மேன்மக்கள் நமக்கெல்லாம் சொல்லித் தருவார்கள். எண்ணிமிக்கவர்களே, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு தடவை ஆற்றிலே குளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆடை இல்லாமல் குளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி குளிக்கும் நேரத்திலே வானத்திலிருந்து மழை பெய்கின்றது. அந்த மழையிலே தங்க வெட்டுக்கிளிகள் வந்து கொண்டிருக்கின்றது. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் குளித்துக் கொண்டிருக்கின்றார்கள், ஆடை அணியவில்லை. அவர்கள் இந்த தங்க வெட்டுக்கிளியை பார்த்து அவர்கள் வேக வேகமாக தன்னுடைய ஆத்தங்கரை ஓரமாக வைத்திருந்த அந்த ஆடைகளை எடுக்கின்றார்கள். அந்த ஆடைகளை பிடித்துக் கொண்டு தங்க வெட்டுக்கிளிகளை அதிலே பிடித்து போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சாதாரணமான மனிதர் கிடையாது, மிகப்பெரிய கோடீஸ்வரர், அவ்வளவு பெரிய செல்வத்தை பெற்றவர்கள், அதிகமான குழந்தை பாக்கியங்களை பெற்றவர்கள், மக்களுக்கு மத்தியிலே அதிகமான கௌரவத்தை பெற்றவர்கள், பதவிகளை பெற்றவர்கள். அப்படி இருந்தாலும் கூட அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அந்த வெட்டுக்கிளிகளை, தங்க வெட்டுக்கிளிகளை வேக வேகமாக அவசரமாக பிடித்து தாங்கள் வைத்திருந்த அந்த ஆடையிலே போட்டுக் கொள்கின்றார்கள், சுருட்டி வைத்துக் கொள்கின்றார்கள். அல்லாஹ் கேட்கின்றான், அலம் அகனைத்த ஐயூப், ஐயூபே, உங்களை நாம் போதுமான அளவுக்கு செல்வந்தனாக ஆக்கவில்லையா என்பதாக அல்லாஹ் கேட்கின்றான். ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் உடனடியாக சொல்கின்றார்கள், யா அல்லாஹ், என்னை நிறைவான போதும் என்ற எண்ணத்தோடு வாழும் அளவுக்குள்ள நிறைவான செல்வங்களை தந்திருக்கின்றாய், எல்லா பாக்கியங்களையும் நிறைவாக தந்திருக்கின்றாய். இருந்த போதிலும் உன்னுடைய பரக்கத்தை விட்டும் நான் தேவையற்றவனாக நான் கிடையாது. உன்னுடைய பரக்கத் என்பது எல்லா காலத்திலேயும் எனக்கு தேவை என்பதாக அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிவிட்டு சொல்கின்றார்கள். உன் பரக்கத்து தேவை என்ற காரணத்தினால் வரக்கூடிய பரக்கத்தை நான் நிராகரிக்க கூடாது என்ற காரணத்தினால் தான் அந்த தங்க வெட்டுக்கிளைகளை நான் வேக வேகமாக என்னுடைய ஆடைகளிலே பிடித்து என்னோடு சுருட்டி வைத்துக் கொண்டேன் என்பதாக சொன்ன வரலாற்றை பார்க்கின்றோம். எண்ணிமிக்கவர்களே, அபு உமாமத்துல் பாகிலியி என்று சொல்லக்கூடிய அந்த குடும்பத்தை சார்ந்த ஒரு மனிதர், முஜீபத்துல் பாகிலியா என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திப்பதற்காக வருகின்றார்கள். வந்தவர்கள் சந்தித்துவிட்டு சென்று ஓராண்டுகளுக்கு பின்பாக மீண்டும் வருகின்றார்கள். வந்த மனிதர் மெலிந்து எலும்பும் தோலுமாக காட்சி அளிக்கின்றார்கள். பார்ப்பதற்கு மிக வறுமையான கோலத்திலே அவர்களை பார்ப்பதற்கு தென்படுகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த மனிதரை பார்த்து கேட்கின்றார்கள், தோழரே, தாங்கள் யார் என்பதாக கேட்கின்றார்கள். அந்த மனிதர் அறிமுகப்படுத்துகின்றார், முஜீபத்துல் பாகிலியா, பாகிலி குடும்பத்தை சார்ந்த முஜீப் என்ற பெயரை தாங்கிய நான் சென்ற ஆண்டு உங்களை சந்திப்பதற்காக வந்தேன் யா ரசூலல்லாஹ், தாங்கள் மறந்து விட்டீர்களா, என்னை ஞாபகம் இல்லையா என்பதாக அந்த சஹாபி கேட்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பதில் சொல்கின்றார்கள், தோழரே, சென்ற ஆண்டு உங்களை பார்த்தேன், தாங்கள் மிக கொழுத்தவராக பார்ப்பதற்கு நன்கு தெளிச்சியுற்றவராக இருந்தீர்கள். ஆனால் இப்போது பார்க்கின்றேன் வறுமையிலே வாழ்வதை போன்று மிக மெலிந்த வண்ணமாக உடலெல்லாம் மெலிந்து சோகமாக காட்சிகளை அளிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றேன். என்ன காரணம் என்பதாக கேட்கின்றார்கள். அந்த சஹாபி சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், இரவு ஒரு நேரம்தான் நான் உணவு மேற்கொள்வேன், மற்ற நேரங்களிலே உணவு சாப்பிடுவது கிடையாது. இரவெல்லாம் வணங்கிக் கொண்டிருப்பேன், பகலெல்லாம் நோன்பு நோற்றுக் கொண்டிருப்பேன், அல்லாஹ்வை திக்ர் செய்து கொண்டிருப்பேன் என்பதாக அந்த சஹாபி சொல்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த சஹாபியை கடிந்து கொண்டு சொல்கின்றார்கள், தோழரே, ஏன் இவ்வளவு சிரமத்தை எடுத்துக் கொள்கின்றீர்கள்? அல்லாஹ் தஆலா இவ்வளவு சிரமப்படும்படியாக யாரையும் வைக்கவில்லை. குறித்த நேரத்திலே இபாதத் செய்வது, குறித்த மாதங்களிலே குறிப்பிட்ட நேரங்களிலே நோன்பு நோற்பது, குறிப்பாக பொறுமையை தரக்கூடிய ரமலானுடைய மாதத்திலே நோன்பு நோற்றுக் கொள்வது, இதை தவிர ஏன் அதிகப்படியான சிரமங்களை எடுத்துக் கொள்கின்றீர்கள் என்பதாக அந்த சஹாபியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கடிந்து கொண்டு சொல்கின்றார்கள், தோழரே, இனிமேல் ரமலானுடைய மாதத்தில் மட்டும் நோன்பை வைத்துக் கொள்ளுங்கள். ஃபர்தான தொழுகைகளை, இபாதத்துகளை அந்தந்த நேரத்திலே பேணுதலாக தொழுது வாருங்கள் என்பதாக சொல்லுகின்றார்கள். அந்த சஹாபி மீண்டும் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு அவகாசம் தாருங்கள், நோன்பு என்பது ரமலான் மாதம் மட்டும் போதாது என்பதாக கேட்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாதத்தில் ஒரு நாள் நோன்பு வைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்ல அந்த சஹாபி மீண்டும் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், மாதத்தில் ஒரு நாள் நோன்பு வைப்பது எனக்கு போதாது என்பதாக அந்த சஹாபி சொல்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அப்படியானால் மாதத்தில் 2 தினங்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்லுகின்றார்கள். அந்த சஹாபி மீண்டும் அதிகப்படுத்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அப்படியானால் மாதத்தில் 3 தினங்கள் நோன்பு வைத்துக் கொள்ளுங்கள், அந்த நோன்பை தவிர வேறு நோன்பு உங்களுக்கு தேவை கிடையாது என்பதாக சொல்லிவிட்டு சொல்கின்றார்கள். தோழரே, பரக்கத்தான மாதங்கள் வருகின்றது, அந்த மாதத்திலே நீங்கள் அதிகமான நோன்புகளை நோற்றுக் கொள்ளுங்கள் என்பதாக அந்த சஹாபியை பார்த்து 3 முறை சொல்கின்றார்கள். 3 விரலை காண்பிக்கின்றார்கள். அந்த தோழரை பார்த்து சொல்லக்கூடிய அந்த அர்த்தம் என்னவென்றால், பரக்கத்தான 4 மாதங்கள் இருக்கிறது, அதிலே குறிப்பிட்ட 3 மாதங்கள் துல்கஅதா, துல்ஹஜ், முஹர்ரம் என்ற 3 மாதங்கள் தொடர்ச்சியாக வரக்கூடிய மாதங்களாக இருக்கிறது. அந்த மாதத்திலே அதிகமான நோன்புகளை நோற்றுக் கொள்ளுங்கள், அது பரக்கத்தை பெற்றுத் தரக்கூடிய மாதம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த சஹாபியை பார்த்து சொன்ன செய்திகளை பார்க்கின்றோம். எனவே பரக்கத்தான மாதத்திலே அமர்ந்திருக்கின்றோம். இந்த மாதம் என்பது சாதாரணமான மாதம் கிடையாது. மற்ற மாதங்களை விட இந்த மாதத்திற்கு அல்லாஹ் தந்த மிகப்பெரிய சிறப்பு என்னவென்றால், இஸ்லாமிய மாதத்தினுடைய மாத கணக்கிலே பார்த்தோம் என்றால் இது 7வது மாதமாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். முஹர்ரம் மாதத்திலிருந்து கணக்கிட்டு பார்த்தால் ரஜப் மாதம் என்பது 7வது மாதமாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். மார்க்கத்திலே 7 என்று சொல்லக்கூடிய இந்த எண்ணிக்கை இருக்கிறது. இதுக்கு அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய வெற்றியை வைத்திருக்கின்றான். வாரத்தினுடைய நாட்களை அல்லாஹ் 7 நாட்களாக அல்லாஹ் படைத்திருக்கின்றான். வானம் பூமிகளை அல்லாஹ் படைத்தது 7ஆக அல்லாஹ் படைத்திருக்கின்றான். சொர்க்கத்தினுடைய படித்தரங்கள் என்பதை எடுத்துக்கொண்டால் 7ஆக அல்லாஹ் வைத்திருக்கின்றான். தொழுகையிலே திரும்ப திரும்ப ஓதப்படக்கூடிய சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய ஆயத்தினுடைய எண்ணிக்கை என்பது 7ஆக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். எனவே மிகப்பெரிய செல்வங்களை பெற்றிருக்கக்கூடிய இந்த மாதம் என்பது அல்லாஹ் தந்த அருள்கொடை. இந்த மாதத்தில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தன்னை சந்திப்பதற்காக தேர்ந்தெடுத்துக் கொண்ட விசேஷமான மாதமாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். இவ்வளவு செல்வங்களையும் பரக்கத்துகளையும் பெற்று வரக்கூடிய இந்த மாதத்தில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்டார்கள். யா அல்லாஹ், ரஜப மாதத்திலே, ஷஅபான் மாதத்திலே எங்களுக்கு பரக்கத்தை தருவாயாக, ரமலானுடைய மாதத்தை அடையும் நசீபை தருவாயாக என்பதாக வேண்டி விரும்பி அடிக்கடி துஆவை கேட்டிருக்கின்றார்கள். எனவே அந்த புனிதமான மாதத்தினுடைய முதல் ஜுமுஆவிலே அமர்ந்திருக்கின்றோம். பரக்கத் என்பது இந்த மாதம் மட்டுமல்ல, நாம் வாழக்கூடிய வாழ்க்கை முழுக்க தேவைப்படக்கூடிய ஒன்றாகத்தான் அல்லாஹ் பரக்கத்தை அமைத்து வைத்திருக்கின்றான். இந்த பரக்கத்தை ஈருலகத்திலேயும் நிறைவாக பெற்று வாழக்கூடிய சீதேவிகளாக அல்லாஹ் நம்மை வாழச் செய்தருள்வானாக. பரக்கத் இல்லாத வாழ்க்கையை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் எல்லா நிலையிலையும் எல்லா தேவைகளுடையவர்கள் வந்து கேட்கும் நேரத்தில் எல்லாம் சொன்ன வார்த்தை பாரக்கல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக என்று துஆவையே செய்திருக்கின்றார்கள். அந்த துஆவை முழுமையாக பெற்று வாழக்கூடிய நன்மக்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் வாழச் செய்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.